ஓம் விஸ்வாமித்திரர் திருவடிகள் போற்றே துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் கரூர் கிளைச்சங்கத்தின் சார்பாக இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமையன்று மதியம் மற்றும் மாலை வேளையில் கரூர் கிளைச்சங்கம் மற்றும் கிராமப்புற பகுதிகள் மேலும் கரூர் மினி பஸ் நிலையம் அருகே உள்ள விநாயகர் ஆலயம் மற்றும் பசுபதீஸ்வரர் ஆலயம் முன்புற வளாகம் ஆகிய பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு மதிய வேளையில் சாதம் மற்றும் ரசமும் மாலை வேளையில் நோய்கள் பலத்திற்கும் மூலிகை அருக்கஞ்சி சுமார் ஆயிரத்தி இருநூற்று ஐம்பது நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது தானத்தில் சிறந்த அன்னதானத்தை வழங்கிய இன்றைய உபயதாரர்கள் உயர் திரு செங்குட்டுவன் வள்ளுவர் மேலாண்மை கரூர் மற்றும் திரு முருகானந்தம் சௌரி பார்மசி மற்றும் இவர்களது குடும்பத்தினர்கள் இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று என்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாஸ்தானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக்கொள்கிறோம் மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஐந்து ஒன்று ஆறு நான்கு ஐந்து ஐந்து நன்றி வணக்கம்